ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 7 பேரின் விடுதலை செய்யும் தமிழக அரசின் முடிவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை தருகிறார் எமது டெல்லி செய்தியாளர் அருள்வேராஜிடம். அவரிடம் கேட்கலாம். அருள்வேராஜ், இன்று ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இன்று வெளியாக உள்ள தீர்ப்பின் விவரம் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளான பேரறிவாளன், சாந்தன், முருகன், நளினி, ராபர்ட் பயாஸ், ஜெயச்சந்திரன், ரவிக்குமார் ஆகிய அந்த 7 பேரையும் விடுதலை செய்வதாக அறிவித்த தமிழக அரசினுடைய முடிவை எதிர்த்து முந்தைய காங்கிரஸ் அரசானது உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றினை செய்திருந்தது. இந்த மனு மீதான விசாரணை 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு முன்பு கடந்த ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பினருடைய வாதங்களும் நிறைவடைந்து மத்திய அரசினுடைய வாதங்கள், தமிழக அரசினுடைய வாதங்கள், குற்றவாளியினுடைய வாதங்கள் என அனைத்து தரப்பினருடைய வாதங்களும் முடிவடைந்து இன்று இந்த வழக்கில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. அதன்படி உச்சநீதிமன்றம் இன்று முக்கியமானதொரு தீர்ப்பை வழங்க இருக்கிறது. குறிப்பாக சிபிஐ விசாரணை செய்த ஒரு வழக்கில் குற்றவாளிகளை விடுதலை செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உள்ளதா என்பது குறித்தும் இன்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்த இருக்கிறது. அதே போன்று ஆயுள் தண்டனை கைதிகளை விடுதலை செய்வதற்கான அதிகாரம் அந்தந்த மாநில அரசுகளுக்கு இருக்கிறதா என்பது குறித்தும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் இன்று கூற இருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரை சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகிய இந்த மூவரும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மரண தண்டனை அறிவிக்கப்பட்டவர்கள். இவர்களுடைய கருணை மனுக்கள் கடந்த 2000ஆம் ஆண்டு ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த கருணை மனுக்கள் மீது முடிவெடுப்பதற்கு கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலம் எடுக்கப்பட்டு முந்தைய குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அவர்கள் அவர்களுடைய கருணை மனுக்களை நிராகரித்தார். இதனை சுட்டிக்காட்டி முன்னாள் தலைமை நீதிபதி சதாசிவம் அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முக்கியமானது தீர்ப்பை வழங்கியிருந்தார். அதன்படி சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகிய 3 பேருடைய தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து உத்தரவிட்டார். அதே போன்று சாந்தன், முருகன், பேரறிவாளன் மற்றும் நளினி, ராபர்ட் பயாஸ், ஜெயச்சந்திரன், ரவிக்குமார் ஆகிய இந்த 7 பேரினுடைய விடுதலை குறித்து தமிழக அரசு தன்னுடைய முடிவினை மேற்கொள்ளலாம் என்றும் சதாசிவம் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பினில் கூறியிருந்தார். இதனை அடுத்து அடுத்த நாளிலேயே தமிழக சட்டப்பேரவையில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டது. அதன்படி இந்த 7 பேரையும் விடுதலை செய்வதாக தமிழக அரசு அறிவித்தது. இதனை எதிர்த்துதான் முந்தைய காங்கிரஸ் அரசானது உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனு மீதுதான் இன்று இந்த முக்கிய தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. ராஜலட்சுமி.
அருள்வேராஜ், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.